Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா அரிசி பருப்பு கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வீட்டில் நார்மலாக நம்ம சாப்பாடு செய்கிற அரிசியை எடுத்துக்கிருக்கேன். 3/4 கப்பு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், தக்காளி, பச்சை மிளகாய், சீரகம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பருப்பு அரிசி எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. இதுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இது எதையுமே தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். அப்படியே தண்ணியோடு சேர்த்துட்டு இது தண்ணி மட்டும் வடித்து எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடித்து எடுத்துகிட்டு இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு தக்காளி கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 3/4 கப் அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துனிங்கன்னா 1 கப் அளவு வரும். அந்த 1 கப்புக்கு நீங்கள் 5 பங்கு தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கோங்க. நான் இதில் 6 கப்பு தண்ணி சேர்த்தி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துவோம். இது வந்து 6 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. 3, 4, 5, 6, அதாவது 1க்கு 5 மடங்கு சேர்த்தி ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருங்க. இதில் வேறு எதுவுமே சேர்த்த தேவையில்லை. இப்போ மூடி போட்டு விசில் போட்டுருங்க. ஒரு 6 விசில் வரட்டுங்க. வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா விசில் போன பிறகு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கஞ்சி ரெடி.
இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிடுங்க. மிதமான சூட்டில் குடிச்சிங்கனாவே போதுங்க. 2 டம்ளர் குடித்தாவே நல்லா ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. ஆரோக்கியமாகவும் இருக்கலாங்க. அதே சமயம் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கிளைமேட் மாறுபட்டாலே நிறைய பேர்த்துக்கு வந்து இருமல், சளி, காய்ச்சல், உடல் சோர்வு, அசதி, பசியின்மை, வாமிட் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. அந்த மாதிரி எல்லா தொந்தரவுகளையும் போக்கக்கூடிய அருமையான ஒரு ஆரோக்கியமான கஞ்சி ரெசிபி தாங்க இது. இதில் செரிமானத்தை பலப்படுத்தக்கூடியதுங்க, ஜீரண மண்டலத்தை சரி பண்ணக்கூடியது. அதே சமயம் நம்மளுக்கு உடலுக்கு சோம்பலை போக்கி சுறுசுறுப்பை கொடுக்குங்க. ஆரோக்கியமாக இருக்குங்க. கை கால் அசதி எல்லாத்தையும் போக்கக்கூடியதுங்க. நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி இந்த கஞ்சியை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.